ஓம் சரவண பவ. Sri sesha channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கங்க. இன்று பார்த்தீங்க அப்படின்னா 8/8/2024 இன்று வந்து பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்தி வந்து வருதுங்க. இந்த நாள் வந்துட்டு ரொம்பவும் விசேஷமான நாளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் ஆடி திதியை முடிஞ்சு ஆடி பூரம் முடிந்து வருகிற இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் வந்துட்டு கண்டிப்பாக நாகத்தம்மனை எல்லோரும் வழிபட்டே ஆகணுங்க. குறிப்பாக குடும்பத்தில் உள்ள பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு குளித்து முடித்து விட்டு பக்கத்தில் உள்ள நாகத்தம்மன் கோயிலுக்கு போய் உங்கள் கையால் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மல்லிகை பூவால் அலங்கரிச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்காங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நோய் நொடி எதுவுமே வராது. குடும்பம் செழிப்பாகவும் நல்லா இருக்கும். ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு எல்லோருக்குமே நாகதோஷம்னு ஒன்று இருக்குங்க, இல்லாமல் இருக்காது. அப்படி இல்லைனாலுமே முன்னோர்கள் வந்து ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் செஞ்சிருக்கலாம். அந்த தவறுகள் எல்லாம் இந்த தலைமுறையினரை பாதிக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் இந்த நாளில் வந்துட்டு நாகத்தம்மனை வழிபடணும்னு நான் சொல்கிறேங்க. இந்த நாள் வந்துட்டு ரொம்ப விசேஷமான நாளுங்க. ஏன்னா இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நாகங்கள் வந்து அவதரித்த நாள். விஷ்ணு பகவான் வந்து காளிங்கன்ற ஒரு நாகத்தையும் இந்த நாளில் தான் வந்துட்டு வதம் செஞ்சுருக்காரு. இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் இல்லாமல் நம்ம குலதெய்வ கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்குலாம் குலதெய்வ கோயிலில் வந்து நாகத்தம்மன் கண்டிப்பாக இருக்காங்க. ஐயனார் கோயிலெல்லாம் பார்த்தீங்க, கருப்பராயன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாகத்தம்மன் கோயில் வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு அதனால் இந்த பூஜையை நீங்கள் செஞ்சுட்டு வர்றதுனால உங்கள் குடும்பம் வந்து செல்வ செழிப்போடு நல்லாயிருக்கும். ஒரு வேளை வந்து குலதெய்வ கோயிலில் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் இருக்கும் இல்லைங்களா, அங்கே போய் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வரலாம். இல்லைங்க எங்களால் கோயிலுக்கு போயெல்லாம் பண்ண முடியாது, வீட்டு பக்கத்தில் நாகத்தம்மன் கோயில் இல்லை அப்படின்னாலும் கவலையே பட வேண்டாங்க. நம்ம வீட்லேயே திருவுருவம் ஃபோட்டோ இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து விக்கிரகம் ஏதாவது வச்சுருந்தாலுமே நீங்கள் அதிலே நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். ரெண்டுமே இல்லைனாலுமே சிவன் ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா நாகம் தெரியுவாங்க இல்லைங்களா, அந்த நாகத்தை நீங்கள் வந்து கையெடுத்து கும்பிட்டு வழிபட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. இல்லை விஷ்ணு ஃபோட்டோலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகம் இருப்பாங்க, அவங்களையும் நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மல்லிகை பூ தாங்க வந்து நீங்கள் இந்த நாளில் வந்து படைக்கணும். ஏன்னா நாகத்தம்மனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இந்த டேட் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அருமையான டேட்டுங்க. 8/8/2024. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லான டேட். இந்த டேட்டில் வந்து இப்போ வந்து காலையில் நீங்கள் ஒரு 8 மணி 8 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். அப்படி காலையில் தவறுனவங்க நைட்டு 8 மணி 8 நிமிஷத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வைக்கலாம். பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் பிரபஞ்சம் வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க. இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேரம். இந்த நேரத்தை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நீங்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.